அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானோட அருள் கிடைக்கிறதுக்கு புதன்கிழமை நாம் இந்த மந்திரம் சொல்லி வழிபட்டாலே போதும், நமக்கு முருகப்பெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வேலை கிடைக்காத நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க முருகப்பெருமான மனசில் நினச்சி இந்த மந்திரம் சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயம் 48 நாள், அதாவது ஒரு மண்டலத்தில் அவங்களுக்கு நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். நாம் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கக்கூடிய மந்திரத்தை முதல்ல நாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன்கிழமைக்கு இந்த மந்திரம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். இதை காலையில் 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரை நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் சொல்லலாம். சொல்லும் பொழுது முருகப்பெருமான மனசில் நினச்சி உங்களோட வேண்டுதல் ஒன்று முன் வச்சுட்டு இந்த மந்திரம் சொல்லணும். இந்த மந்திரத்தோட லிரிக்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ப்ளே ஆகும்போது சிசின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் இந்த சொல்கிற மந்திரம் உங்களுக்கு வரிகள்லேயே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு கூறுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ நாம் மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மதவாரண முகத்தோன் பின்வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரனே அரணார் பாலகனே உதவா கரையாம் அடியேற்கு உண்மை பொருளை உரைத்திட புத வாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரக போற்றி. இதுதான் நாம் புதன்கிழமை கூற வேண்டிய முருகப்பெருமான் மந்திரம். இப்போ இரண்டாவது முறை நான் சொல்கிறேன். மதவாரண முகத்தோன் பின் வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரனே அரணார் பாலகனே உதவா கரையாம் அடியேற்கு உண்மை பொருளை உரைத்திட புதவாரம் அதில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரக போற்றி. இப்போ மூன்றாவது முறை. மதவாரண முகத்தோன் பின்வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரனே அரணார் பாலகனே உதவா கரையாம் அடியேற்கு உண்மை பொருளை உரைத்திட புதவாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரக போற்றி. இந்த மந்திரத்தை நாம் புதன்கிழமை கண்டிப்பாக முருகப்பெருமான மனசில் நினச்சி கூற வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை கூறி வந்தீங்கன்னா உங்களுக்கு முருகப்பெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். நல்ல வேலைக்கு கிடைக்க சொல்ல வேண்டிய முருகப்பெருமான் மந்திரம் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது வேலை இல்லாமல் இருக்காங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்குனா கூட இந்த மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். ராஜராஜ சகோத்பூதம் ராஜிவாயத லோஷனம் ரசீத கோடி சௌந்தர்யம் தேகிமே விபுலாம் ஷரியம்.
இந்த மந்திரம்தான். இந்த மந்திரத்தை இப்போ இரண்டாவது முறை சொல்கிறேன். ராஜராஜ சகோத்பூதம் ராஜிவாயதலோஷனம் ரசீதகோடி சௌந்தரியம் தேகிமே விபுலாம் ஷரியம். இப்போ மூன்றாவது முறை ராஜராஜ சகோத்பூதம் ராஜிவாயதலோஷனம் ரசீதகோடி சௌந்தரியம் தேகிமே விபுலாம் ஷரியம். இந்த மந்திரத்தை நீங்கள் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு இந்த மந்திரத்தை முருகப்பெருமான மனசில் நினச்சி கூறுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலையை தருவார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வேண்டிய வரத்தை அனைத்தையுமே தரக்கூடிய உன்னத கடவுள். மனசார நாம் நம்பி வழிபடணும். நம்ம நம்பி வழிபட்டால் நமக்கு நன்மையே அள்ளித்தருவார் முருகப்பெருமான். முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் முருகா போற்றி.